76வது சுதந்திர தினத்தை முன்னிட்டு எங்க ஊரில் இரத்ததான முகாம் நடைபெற்றது. இதை tamil nadu thowheed jamath நடத்தியது. இதில் சுமார் 50க்கும் மேற்பட்ட பொதுமக்கள், இரத்த கொடையாளர்கள் கலந்து கொண்டனர். தமிழகத்தில் தொடர்ந்து இரத்த தானம் வழங்கும் அமைப்பாக இஸ்லாமிய அமைப்புகள் மட்டுமே முன்னிலையில் உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த காணொளி இஸ்லாமிய மக்களின் பிறர் நலம் நாடும் நற்பண்புகளை வெளிப்படுத்தும் நோக்கமாகவும், முஸ்லிம்கள் இந்தியா சுதந்திரத்திற்காக மகாத்மா காந்தி அழைப்பை ஏற்று ஒத்துழையாமை இயக்கத்தில் கலந்து கொண்டதன் விளைவாக கல்வியில் சுமார் 100 ஆண்டுகள் பின்தங்கியும் கல்வி, வேலைவாய்ப்பு, அரசியலில் பின்தங்கிய சமூகமாகவே உள்ளது என்று சச்சார் கமிட்டி, ரங்கநாத் மிஸ்ரா கமிஷன் கோடிட்டு காட்டுகிறது. இந்தியா முஸ்லிம்களின் தியாகம் ஆவணப்படுத்தப்படாத விளைவு முஸ்லிம்களின் தியாகம் மறைக்கப்பட்டுள்ளது என்பது வெளிப்படையாக தெரிகிறது. உங்களுக்கு முஸ்லிம் நண்பர்கள் இருந்தா ஒரு லைக் போடுங்க. நீங்க ஒரு முஸ்லிமா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.